அண்ணா, ஒரு மில்க் பிக்கர் ஒன்று தாங்கண்ணா. அதுக்கப்புறம் எதுவும் வாங்க சொன்னாங்களே, ஒரு பூஸ்ட் ஒன்று கொடுத்துருங்கண்ணா.
மில்க் ஒன்று, பூஸ்ட் ஒன்றாப்பா? இந்தாப்பா மில்க் பிஸ்கெட்டு. இந்தாப்பா பூஸ்ட்டு. 15 ரூபா ஆச்சுப்பா.
15 ரூபா ஆச்சாண்ணா?
ஆமாம்ப்பா.
இந்தாண்ணா 20 ரூபா.
தம்பி, அந்நியமாக சில்லற இல்லைப்பா. ஒரு நிமிஷம் இருப்பா. இந்தாப்பா, 5 ரூபாய்க்கு சில்லற இல்லை, அது போய் சாரி.
ஆ சரிண்ணா.
எடுத்துக்கிறேன்.
One hour later.
நான் மறந்தே வந்துட்டுண்ணா. மைசூர் சாண்டல் ஒன்று சோப் ஒன்று தாங்கண்ணா.
மைசூர் சாண்டலாப்பா? ஆ இருப்பா. இந்தாப்பா, 45 ரூபாப்பா.
எவ்வளோண்ணா? 45 ரூபாவா?
ஆமாம்ப்பா.
ஆண்ணா, 50 ரூபா.
என்னப்பா 50 ரூபா கொடுத்துட்ட? தம்பி, சில்லற இல்லைப்பா. ஒரு நிமிஷம் இருப்பா. மறுபடியும் காய் எடுத்துறேன்பா. இந்தாப்பா தம்பி, சில்லற இல்லை, 5 ரூபாய்க்கு காய் எடுத்துட்டு போனா.
ம் சரிண்ணா, பரவாயில்லண்ணா, எத்த மாதிரிண்ணா. போயிடுவாப்பா. அண்ணா, ஒரு மில்க் பிஸ்கெட்டும் மேரி கோல்டு பிஸ்கெட்டும் ஒன்று தாங்கண்ணா.
தம்பி, மேரி கோல்டு ஒன்று, மில்க் பிஸ்கெட் ஒன்றுப்பா. 5 ரூபா 10 ரூபாப்பா?
நான் 10 ரூபா நான் ஒன்று ஒன்று கொடுத்துருண்ணா ரெண்டுத்துலேயும்.
என்னப்பா, மில்க் ஒன்று, டீ ஒன்று, 20 ரூபா ஆச்சுப்பா.
ஆ 20 ரூபா ஆச்சாண்ணா?
ஆமாம்ப்பா.
தாங்கண்ணா, 10 ரூபா. வச்சு தாயிரம் வச்சுக்கணும். ஓகேண்ணா, போகிறேண்ணா. என்னண்ணா சாயட்டை அப்படி பார்த்துட்டேண்ணா, நீ கொடுத்தது.
என்ன துட்டுக்கு போய் சாக்லேட் கொடுத்துட்டு போகிறான்? நம்ம எப்போ கொடுத்தோம்? ஒரு நிமிஷம் இருப்பா. மறுபடியும் சாக்லேட் தரேன்பா.
அண்ணே.
வந்துட்டியாப்பா? என்னப்பா வேணும்?
அண்ணே, ரெண்டு 50 கொடுங்கண்ணே. அண்ணா, பார்த்துக்கிட்டே இருக்காம சீக்கிரம் எடுங்கண்ணே.
ஏண்டா, என்னெல்லாம் பார்த்தா உனக்கு எப்படிடா தெரியுது? 10 ரூபா நோட்டை கொடுத்துட்டு ரெண்டு 50 கேட்டுக்கிட்டு இருக்க.
பின்னாடி இருக்கு பாருங்கண்ணே, எடுங்கண்ணே.
பின்னாடியா? ஏண்டா, 50 50 கேட்குறியாடா நீ? இதானா ரெண்டு 50?
அப்புறம் இங்கே என்ன எழுதியிருக்கு? ரெண்டு 50 தானே?
அண்ணே, வெள்ளம் இருக்கு.
வெள்ளம் இப்ப இல்லப்பா, டிசம்பர் மாசம்னா நியூஸ்ல சொல்லி.
ஓ, பாயாசத்துக்கு போடுற வெள்ளம்ண்ணே.
பாயாசத்துல போற வெள்ளமா?
சரி, புழுங்கல் அரிசி 1 கிலோ கொடு.
புழுங்கல் அரிசியாப்பா?
இந்தாப்பா.
நாங்க ஈரமா இருக்கு. புழுங்கல் அரிசி இல்ல, அதான் வேர்த்துச்சு.
ரெண்டு பட்டை போடுண்ணே.
பட்டையாப்பா? முடியுது.
ரோகரா.
இவனா? இவன் சரியான கோளாறு பிடிச்சோன்னாச்சு. இன்னைக்கு என்ன பண்ண போறான்னு தெரியலையே.
அண்ணா.
ஆ வாப்பா, என்னப்பா வேணும்?
ரெண்டு ஹார்லிக்ஸ் கொடுங்கண்ணே.
ரெண்டு ஹார்லிக்ஸா?
சரிண்ணே.
என்ன இன்னைக்கு அமைதியாக போகிறேன்? இவன் அப்படி போகிற ஆள் கிடையாதே.
அண்ணா, உங்ககிட்ட ஒன்று சொல்ல மறந்துட்டேண்ணே.
ஆ சொல்லுப்பா.
அதான் மறந்துட்டேன்னு சொன்னேனே.
செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம்.
நான் ஒரு லேஸ் இருந்தா குண்ணா.
இதோ தரம்பா.
நான் பசிக்குது, நான் சாப்பிட வச்சிருந்தா கொடுங்கண்ணா.
உனக்கு கோசியை தரதுக்கு நான் கடை வச்சு நடத்தினுக்கிறேன்.
அண்ணா கடை மட்டும் பெருசாக இருந்தால் பத்தாதுண்ணா, மனசும் பெருசாக இருக்கணும்ண்ணா. டேய் என்ன வேணுமோ என் கூட அண்ணன் ஜிபே பண்ணுறேன்.
உன்னோட எனக்கு பெரிய மனுஷடா. இந்தாடா சாப்பிட்றா.
ஓ அப்படியா? எனக்கு உன்னோட பெரிய பெரிய மனசுடா. இந்தாடா எத்துன்னு போடா.
உன்னோட எனக்கு பெரிய பெரிய மனுஷடா. இந்தாடா என் ஃபோன் எத்துன்னு போடா.
அண்ணா உன் கூட போட்டி போட்டு என்னால் ஜெயிக்க முடியாதுண்ணா, உனக்கு தானே பெரிய மனசு.
டேய் அண்ணனும் தம்பி ரெண்டு பேரும் என்னடா பண்ணிட்டு?
ஏய் அண்ணன் தம்பிங்களா? பா அப்படி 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 ஓடுறானுங்க பாருப்பா.
அண்ணா ஒரு பிஸ்கெட் பேக்கெட் ஒன்று தாங்கண்ணா.
வேற என்னப்பா வேணும்?
அதுக்கப்புறம் அண்ணா ஒரு பூரி மாவு ஒன்று கொடுத்துருங்கண்ணா.
வேற என்னப்பா வேணும்?
பேஸ்ட் ஒன்று தந்துங்கண்ணா. அண்ணா இல்லை இல்லை, பூஸ்ட் ரெண்டு தந்துருங்கண்ணா. தாப்பா பூஸ்ட்டு. அண்ணா மொத்தம் எவ்வளோண்ணா ஆச்சு?
40, 50, 50, 50 ரூபா ஆச்சுப்பா. கொடுப்பா காசை.
காசா? சீப்பே.
ஏய் உனக்கு கஷ்டப்பட்டு பொருள் எடுத்து போட்டா சீப்பா நான் சொல்றேன்.
அண்ணா ஜிபேன்னு சொன்னண்ணா. ஓ ஜிபேவா? சாரி தம்பி, சாரி தம்பி. அண்ணா ஒரு பாப்புலர் ஒன்று தாங்கண்ணா.
பாப்புலரா? பாப்புலர்னு என்னதுப்பா?
அண்ணா பாப்புலர் தெரியாதாண்ணா?
பாப்புலரா? அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா.
அண்ணா பாப்புலர்னா அப்பா அதை இருக்கு பாருண்ணா, அதை எடுண்ணா.
இதோ தந்த. அடுத்தது வேணும்?
அண்ணா நாட்டு சக்கரை இருக்கு.
நாட்டு சக்கரை இல்லைப்பா, வீட்டு சக்கரை இருக்கு, வேணுமா?
அண்ணா வீட்டு சக்கரைலாம் வேணாம், நாட்டு சக்கரை தான் வேணாம். வேணாம் போயிட்டா.